நம்ம வாழ்க்கையில் வர்ற வலிகள் எல்லாமே நமக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுக்கும். ஆயுர்வேதத்தில் இதை பிண்டலி சூலம் அப்படின்வாங்க, ஆர் பிண்டிகா சூலம் அப்படின்ட்டு. பிண்டிகான்னா காஃப் மசில்ஸ். டைரெக்டாக மொத்த பாடி வெயிட்டும் அந்த கெண்டைக்காலில் விழும். அது மாதிரியான பாடி வெயிட் கெண்டைக்காலில் விழும்போது அது அதனால வந்து உங்களுக்கு கெண்டைக்கால் வலி ஏற்படலாம். ஹீமோக்ளோபினோட ஒரு வேல்யூன்ற 14 மில்லிகிராமுக்கு மேலே இருக்கணும். ஒருவேளை 14 மில்லிகிராமுக்கு மேலே இல்லைன்னா நம்ம டாக்டர் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். நான் Dr Shanti Vijeyapal. வலிகள் சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தூக்கத்தில் நம்ம பாடாப்படுத்துகிற இந்த கெண்டைக்கால் வலி. நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நைட்டு படுக்கும்போது திடீர்னு கால் குரக்களி பிடிச்சி இழுக்கிறது அப்படின்வாங்க. கால் பிடிச்சி இழுக்கும். அது எவ்வளோ அளவுக்கு சிவியராக இருக்கும்னா நிறைய பேர் தூக்கத்துலேருந்து எழுந்திரிச்சிருவாங்க. அதை கொஞ்ச நாழி அந்த காலை தட்டி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணாலொழி அந்த வலி போகாது. அதுக்கப்புறம் ஏன்னோ அந்த வலி ஒரு 5 மினிட்ஸ் 5-10 மினிட்ஸ்க்கு செட் ஆகிடும். நிறைய பேருக்கு இது மாதிரி தூக்கத்தில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க. அந்த வலி எதனால் வருது, அது வராமல் என்னென்ன பண்ணலாம், அது வந்தால் எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆயுர்வேதத்தில் இதை பிண்டலி சூலம் அப்படின்வாங்க, ஆர் பிண்டிகா சூலம் அப்படின்ட்டு. பிண்டிகான்னா காஃப் மசில்ஸ். இந்த காஃப் மசில்ஸில் வர்ற வலி வந்து வலி என்ன ஒரு வலியாக இருந்தாலும் அது வர்றது ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் வாதம் அதிகரிக்கிறதால வர்ற வலி தான். இந்த வலி வந்து முதல்ல ஒரு மசில் கிராம்ப் மாதிரி வரலாம். மசில் கிராம்ப்ன்றது சட்டுன்னு ஒரு தசை முறுக்கிக்கிற மாதிரி. இந்த தசை முறுக்கிக்கிற மாதிரி இது எப்படி வரும்? சரியாக தண்ணி குடிக்கலைன்னா டீஹைட்ரேஷன் ஆகும். பாருங்கள், நிறைய பேருக்கு வெயிலில் போயிட்டு வருவோம், டீஹைட்ரேஷன் ஆகும், தண்ணி குடிக்க மாட்டாங்க. அது மாதிரி டைமில் இது மாதிரி கெண்டைக்காலில் சுளுக்கு ஒரு கிராம்ப் மாதிரி வந்து இந்த வலி வரலாம். எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சால்ட்டு நிறையா சாப்பிட்டா நல்லது கிடையாதுன்ட்டுன்னு நார்மலாக சாப்பிடாம கம்மி சாப்பிடுவாங்க, கம்மி கம்மியாக போட்டு சாப்பிடுவாங்க. அது மாதிரி சால்ட்டு குறையும் போதோ இல்லாட்டி டீஹைட்ரேஷனால் உடம்புல சால்ட்டு குறையும் போதோ எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸால் இந்த வலி வரலாம். அதுக்கடுத்தது நீங்கள் ஒரு ரெப்பிட்டேட்டிவ் ஸ்ட்ரெஸ், அதாவது நீங்கள் ஏற்கனவே நம்ம இந்த குதிகால் வலியில் பார்த்தோம் இல்லையா, அதிகமாக வந்து கெண்டைக்காலுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் மாதிரி இருந்தாலோ, இல்லாட்டி ஒரு exercise பண்ணும்போது சரியாக வார்ம் அப் பண்ணாமல் ஒரு exercise பண்ணாலோ, இல்லை ஒரு சடன் ஆக்சலரேஷன் அண்ட் டீசலரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, திடீர்னு குதிச்சு ஓடுறது, தடால் தடால்னு ஃபாஸ்ட்டாக ஒரு மூவ்மெண்ட் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்னாலேயோ, இல்லாட்டி ஒரு சர்க்கரை வியாதி இருந்தால் அதனால் ஒரு பாதிப்பாகவோ, இல்லை சயாட்டிக்கா நிறைய பேருக்கு இருக்கும், இந்த சயாட்டிக்காவோட ஒரு பாதிப்பாக ஒரு கெண்டைக்காலில் வலியாகவோ இந்த கெண்டைக்கால் வலி வரலாம். இது இல்லாமல் நிறைய பேருக்கு ரொம்ப நாள் நின்றுக்கிட்டே வேலை பண்ணுவாங்க. உதாரணத்திற்கு இந்த டீச்சர்ஸ் எல்லாம் கிளாஸ் வந்து கண்டினியூஸாக நின்றுக்கிட்டே எடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து நின்றுக்கிட்டே சமையல் பண்ணுறது, அது மாதிரி நிற்கும்போது ஒரு சரியான பாஸ்டர் கடைபிடிக்காத பட்சத்தில், நிற்கும்போது எப்பயுமே ஒரு கால் முன்னாடி வச்சு நிற்கணும். அது ரெண்டு காலும் பக்கத்து பக்கத்தில் வச்சு நிற்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் வயிறை முன்னுக்கு தள்ளிட்டு நிறைய பேர் நிற்பாங்க. நீங்கள் அதை நோட்டீஸ் பண்ணி பார்த்துருக்கலாம். அது மாதிரி நிற்கும்போது டைரெக்டாக மொத்த பாடி வெயிட்டும் அந்த கெண்டைக்காலில் விழும். அது மாதிரியான பாடி வெயிட் கெண்டைக்காலில் விழும்போது அது அதனால வந்து உங்களுக்கு கெண்டைக்கால் வலி ஏற்படலாம். அப்புறம் இருக்கவே இருக்குது நம்ம வெரிகோஸ் வெயின்ஸ். வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கிற உங்களுக்கு எப்பயுமே வந்து கெண்டைக்கால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து அங்கே ரத்த ஓட்டம் வந்து சரியாக இருக்காது, தடைபடுறதால கெண்டைக்கால் வலி வரும். அதே மாதிரி கம்பார்ட்மெண்ட் டிசீஸ் அப்படின்னு ஒன்று சொல்கிறது உண்டு. அதாவது இந்த கெண்டைக்காலில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக ரெண்டு விதமான தசைகள் இருக்கும். ஒன்று வந்து சோலியஸ், இன்னொன்று கேஸ்ட்ரானிமஸ். கேஸ்ட்ரானிமஸ்ன்றது மேல் பக்கம், அதாவது இந்த கெண்டைக்காலுக்கு ஒரு ஷேப் கொடுக்குற அந்த மேல் பக்க தசைகள் வந்து கேஸ்ட்ரானிமஸும், உள்ளுக்குள்ளே இருக்கிறது சோலியஸ் அப்படின்ற ஒரு தசை இருக்கும். இந்த தசைகளில் வந்து ஒரு ப்ரெஷர் பில்டப் ஆகுது, சரியான ரத்த ஓட்டம் இல்லாமல் ப்ரெஷர் பில்டப் ஆகும்போது அதனாலேயும் கெண்டைக்கால் வலி வரலாம். கடைசியான காரணம் சரியான ஹீமோக்ளோபின் இல்லாத பட்சத்தில், உடம்புல வந்து சரியான ஹீமோக்ளோபின் குறைவாக இருக்கும் பட்சத்தில் கெண்டைக்கால் வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இது டிப்பிக்கலாக எப்படி இருக்கும்னா, நைட்டு படுக்கும்போது அப்படி அந்த கெண்டைக்கால் வலி இருந்துகிட்டே இருக்கும். யாராவது கொஞ்சம் கால் பிடிச்சி விட்டால் நல்லாயிருக்கும். சில பேர் வந்து காலில் வந்து உட்காரு, அந்த ப்ரெஷருக்கு கொஞ்சம் வலி நல்லாயிருக்கும் அப்படின்வாங்க. ஸோ இது மாதிரியான வலிகள் எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக இருந்தால் ஆர் உடம்புல ஹீமோக்ளோபின் அளவு கம்மியாக இருந்தால் இது மாதிரியான வலிகள் வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்? ஒன்று, நம்ம இந்தியன் விமன் அவங்களுக்கு ஹீமோக்ளோபின் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே எப்பயுமே வந்து ஒரு 9, 10 அப்படி தான் இருக்கும், 11 வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி இருக்கிறது எப்பயுமே கம்மி. எப்பயுமே 14க்கு மேலே இருக்கணும். ஹீமோக்ளோபினோட ஒரு வேல்யூன்ற 14 மில்லிகிராமுக்கு மேலே இருக்கணும். ஒருவேளை 14 மில்லிகிராமுக்கு மேலே இல்லைன்னா அந்த ரத்தத்தை இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி, ஹீமோக்ளோபின் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரியான உணவுகளை நீங்கள் கட்டாயமாக சேர்த்துக்கணும். ஸோ அது மாதிரி உணவுகள் என்னென்ன? நான் வெஜிடேரியன்ஸ்னால் நீங்கள் இந்த மட்டன் லீவர்ன்றது ஒரு அற்புதமான உணவு ஹீமோக்ளோபினை பெருக்கிறதுக்கு. அதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுட்டு வரலாம். அவங்க நிறைய வித நான் வெஜிடேரியன் சோர்ஸ் ஆஃப் உணவுலேருந்து நமக்கு ஹீமோக்ளோபின் சீக்கிரமாகவே உங்களுக்கு உடம்புல தயாராகும். ஆனால் இந்த வெஜிடேரியன்ஸ் தாங்க பாவம், எப்பயுமே அவங்களுக்கு கிடைக்கிற நான் ஹீம் அயன்ன்றது சீக்கிரமாகவே அது வந்து ஒரு டீக்ரேட் ஆகிடும். சீக்கிரம் சீக்கிரமாகவே அது இதாகிடும் உடம்புலேருந்து. அதனால் வெஜிடேரியன்ஸ் தான் இன்னும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். ஸோ வெஜிடேரியன்ஸ்க்கு சோர்ஸ் ஆஃப் உணவு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கீரை, அரைக்கீரையோ இல்லை பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, இதெல்லாம் உண்டு. ஆனால் இதோட நம்ம இந்த பல்ஸ் வகைகள் இருக்கு இல்லையா, அதாவது முக்கியமாக இந்த சென்னாவோ இல்லை காபூலி சென்னாவோ இல்லை வந்து விதவிதமான kidney பீன்ஸ், ராஜ்மா அதெல்லாம் வருது இல்லைங்களா, அதை வந்து ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு அதை ஒரு 5-6 விசில் போட்டு வேக வச்சு அதை உணவில் சேர்த்துட்டு வந்தால் அது வந்து உங்களுக்கு உடம்புல இரும்புச்சத்து பெருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்பயுமே இரும்புச்சத்து உடம்புல கிரகிக்கப்படணும்னா அதை வந்து ஒரு புளிப்போடு சேர்த்து சமைக்கணும் அப்படிங்கிறது அலோபதிக் வியூ கூட அப்படி தான் இருக்கும். எப்பயுமே விட்டமின் சியோட அயன் சேர்ந்துருந்தால் ஈஸியாக அப்சார்ப் ஆகும்ட்டு. அதனால் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஒரு குழம்பா இங்கே வச்சு சாப்பிட்லாம். ஆர் நீங்கள் வந்து தாளிக்கும் போது அதில் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு ஒரு விட்டமின் சி சேர்த்து இது சமைக்கலாம். இல்லாட்டி நீங்கள் வந்து கீரை பருப்பு மாதிரி சேர்த்துக்கிறீங்க, ஆர் கீரைகள் கடையும் போது அதோட புளி சேர்த்து சமைக்கலாம். இது மாதிரியாக சேர்த்து சமைக்கும்போது உடம்புல அயன் வந்து நல்லா கிரகிக்கப்படும். ரெகுலராக நீங்கள் அயன் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா, அயன் அளவுன்றது உங்கள் உடம்புல ஒரு 14 மில்லிகிராம் அளவு இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதனால் வர்ற கெண்டைக்கால் வலி தவிர்க்கப்படும்.